மரங்கள் நட ரூபாய் 2 லட்சம் வழங்கியுள்ளார். மாவட்டத்தில் 50,000க்கும் மேற்பட்ட மரங்களை நட்டு பராமரிக்கிறார். வெள்ளலூர் குளத்தில் அமைக்கப்பட்டுள்ள பட்டாம்பூச்சி பூங்கா இவரது சேவையின் இன்னொரு மைல்கல். கோவை குளங்கள் பாதுகாப்பு அமைப்பின் நிறுவனர் அன்பு சகோதரர் ஆர். மணிகண்டன் அவர்களை விருது பெற அழைக்கிறோம். அவருக்கு அண்ணா அன்பரசன் அவர்கள் விருது வழங்குகிறார். இன்ஜினியர் வே. ஈஸ்வரன், மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம். இவர் சிறந்த போராளி. தனது கருத்தை அழகாக அதே நேரத்தில் ஆக்ரோஷமாக எடுத்து வைக்கக்கூடிய பேச்சாளர். மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் தலைவர். சாலை விரிவாக்கத்துக்காக வெட்டப்பட்ட மரங்களுக்கு ஈடாக மரங்கள் வளர்க்க வேண்டும் என நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து வெற்றி கண்டவர். வெள்ளலூர் குப்பை கிடங்கு பிரச்சனைக்கு தீர்வு காண போராடி வருபவர். கட்டாய கல்வி உரிமை சட்டம் மற்றும் மாணவர்கள் நலனில் அக்கறை செலுத்தி விழிப்புணர்வு மாரத்தான் நடத்தி வருபவர். இன்ஜினியர் வே. ஈஸ்வரன் அவர்களுக்கு விருது வழங்கப்படுகிறது. கைதட்டி அவர்களை ஊக்குவிப்போமாக. தீபம் சாமிநாதன், குறிச்சி குளங்கள் பாதுகாப்பு அமைப்பு. இவர் குறிச்சி குள பாதுகாப்பு அமைப்பினுடைய தலைவர். 10 ஆண்டுக்கு முன் குளம் வறண்டு போன போது குளத்தை பாதுகாக்க வேண்டும் என விழிப்புணர்வு ஏற்படுத்த பிரம்மாண்ட ஊர்வலம் நடத்தியவர். மாசு விழிப்புணர்வு இயக்கத்தின் மூலம் பசுமையை ஏற்படுத்தும் திட்டங்களை செயல்படுத்துபவர். இயற்கை கோவிலின் அறங்காவலர். நமது சேவை மாத இதழ் ஆசிரியர், யூடியூப் சேனல், புதிய கருவிகள் கண்டுபிடிப்பாளர், தொழில் அதிபர் என பன்முக திறமை கொண்டவர். தீபம் சாமிநாதன் அவர்களுக்கு விருது வழங்கப்படுகிறது.
KS மோகன், குறிச்சி வெள்ளலூர் மாசு கட்டுப்பாட்டு குழு. குறிச்சி வெள்ளலூர் மாசு கட்டுப்பாட்டு குழுவின் செயலாளராக இருந்து குப்பை கிடங்கு பிரச்சனைக்கு போராடி வருபவர். ஸ்ரீராம் நகர் குடியிருப்போர் நல்வாழ்வு சங்கத்தின் செயலாளராக இருந்து அப்பகுதி மக்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டு வருபவர். தகவல் உரிமை சட்டத்தின் மூலம் தகவல் பெற்று விழிப்புணர்வு ஏற்படுத்தியவர் KS மோகன், குறிச்சி வெள்ளலூர் மாசு கட்டுப்பாட்டு குழு அவர்களுக்கு விருது வழங்கப்படுகிறது. MA Tamilmani, நண்பர்கள் அன்பு நூலகம், மாச்சம்பாளையம். 48 வயதான மாச்சம்பாளையம் நண்பர்கள் அன்பு நூலகத்திற்கு 32 ஆண்டுகள் நூலக காப்பாளராக, செயலாளராக, தற்போது தலைவராக இருந்து செயல்பட்டு வருபவர். கல்வி மாவட்ட அளவில் பள்ளி மாணவர்களுக்கு ஆண்டுதோறும் இடைவிடாமல் பேச்சு பாட்டு போட்டிகள் நடத்தி அவர்களது தனித்திறமைகளை ஊக்குவித்து வருபவர்களில் முதன்மையானவர். தான் பணியாற்றிய தனியார் மில்லில் நிர்வாகத்தின் ஒப்புதலோடு தொழிலாளர்களின் சம்பளத்தில் மாதம் 1 ரூபாய் பிடித்தம் செய்து நூற்பாலையில் நூலகம் நடத்திய பெருமைக்குரியவர் MA Tamilmani அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது, விருது வழங்கப்படுகிறது. ராஜேந்திரன், எஸ் ராஜேந்திரன், பசுமை தேசம். இவர் கடந்த 16 வருடங்களாக பசுமை தேசம் அமைப்பு மூலம் 1,65,000 மரங்களை வளர்த்து வருகிறார். 2,54,000 மரக்கன்றுகளை பிறருக்கு வழங்கியுள்ளார். கோவிட் தொற்று காலத்தில் மக்களுக்கு கபசுர குடிநீர், உணவு வழங்கியுள்ளார். கடந்த 4 ஆண்டுகளாக வாரத்தில் 3 நாட்களுக்கு 150 பேருக்கு உணவு வழங்கி வருகிறார். பசுமை தானம், மாணவர்களுக்கு சாலை விழிப்புணர்வு, மாடித்தோட்ட பயிற்சி என இவரது சேவை நீள்கிறது. இவருக்கு விருது வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. டாக்டர் எம் விஜயகுமார், எண்ணங்கள் மனநல ஆராய்ச்சி பயிற்சி நிறுவனம். இவர் மனநல நிபுணர். திறன்மிகு பட்டாம்பூச்சிகள் கற்றல் திறன் பயிற்சி ஆராய்ச்சி நிறுவனம் மூலம் மாணவ மாணவியருக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறார். குறிப்பாக பெண் குழந்தைகளின் பாதுகாப்புக்காக, முன்னேற்றத்துக்காக கோவை மற்றும் பொள்ளாச்சியில் தொடர்ந்து விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி வருபவர். விஜயகுமார் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது, விருது வழங்கப்படுகிறது. என் சுப்பிரமணியம், போத்தனூர் ரயில் பயனாளர்கள் சங்கம். இவர் போத்தனூர் ரயில் பயணிகள் சங்கத்தின் பொதுச் செயலாளர். போத்தனூர் ரயில் நிலையத்துக்கு கொண்டு வர வேண்டிய திட்டங்களையும் ரயில் பயணிகளின் பயன்பாட்டையும் கருத்தில் கொண்டு செயல்பட்டு வருபவர். சேலம் ரயில்வே கோட்ட TRUCC உறுப்பினராக உள்ளார். சிறந்த தொழிற்சங்கவாதியாகவும் தன் பங்களிப்பை செலுத்தியுள்ளார். அவருக்கு விருது வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது.
குறிச்சி கோபி, அமுதம் அமைப்பு. குறிச்சி பகுதியை சேர்ந்த இவர் அறிவினான் ஆகுவதுண்டோ பிரிவின் நோய் தன்னோய் போல் போற்றாக்கடை என்பதற்கேற்ப அப்பகுதி இளைஞர்களை ஒன்றிணைத்து அமுதம் அமைப்பை நிறுவி சாலையோரம் வசிப்போருக்கு தினசரி உணவும் தனியாக வாழும் ஆதரவற்ற முதியோர்களுக்கு மளிகை பொருட்களும் மருத்துவ உதவியும் செய்து வருகிறார். அவருக்கு விருது வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. எஸ் செல்வராஜ், மக்கள் சட்ட உரிமைகள் கழகம். இவர் மக்கள் சட்ட உரிமைகள் கழகத்தின் மாநில துணை பொதுச் செயலாளர். சுந்தராபுரம், கரும்புக்கடை, வெள்ளலூர் பகுதிகளில் 200க்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமராக்கள் அமைப்பதற்கு உறுதுணை புரிந்தவர். மருத்துவ முகாம்கள், சாலை விழிப்புணர்வு, சட்ட விழிப்புணர்வு முகாம்கள் நடத்தியுள்ளார். பல பொதுநல அமைப்புகளுடன் இணைந்து முன்னின்று களப்பணியாற்றுகிறார். எஸ் செல்வராஜ் அவர்களுக்கு விருது வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. எஸ் சுரேஷ்குமார், கரங்கள் அறக்கட்டளை. இவர் ஆதரவற்றோருக்கு முதியோர் இல்லம் நடத்தி வருகிறார். மார்கழி திருவிழா என்ற ஆன்மீக நிகழ்ச்சியை இந்த பகுதியில் அறிமுகப்படுத்தியவர். ஆண்டுதோறும் இந்த நிகழ்ச்சியை முன்னின்று நடத்தி வருபவர். பலரது புத்தகம் வெளியிடும் கனவை கரங்கள் பதிப்பகத்தின் மூலம் செயலாக்கியவர். அவருக்கு விருது வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. மெரினா ஹாக்ஸ், அனைத்து இந்திய குற்றம் மற்றும் தடுப்பு குழு. இவர் அனைத்து இந்திய குற்றம் மற்றும் தடுப்பு குழு என்ற அமைப்பை உருவாக்கி கடந்த 10 ஆண்டுகளாக சமூக சேவை செய்து வருபவர். குற்றம் மற்றும் ஊழலுக்கு எதிராகவும் குழந்தைகள் பாதுகாப்பு, போதைப் பொருளுக்கு எதிராகவும் குரல் கொடுத்து வருபவர். பள்ளி மற்றும் கல்லூரிகளில் மாணவர்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருபவர். அவருக்கு விருது வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. கே தர்மராஜ், பார்வையற்றோருக்கு உதவுவதே லட்சியம். ஈச்சனாரி பகுதியைச் சேர்ந்த இவர் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவுவதை லட்சியமாக கொண்டு செயல்படுபவர். எங்கே இருக்கிறதோ அங்கிருந்து பெற்று எங்கே தேவையோ அங்கே கொடுத்து வரும் சமூக பணியாளர். உணவுப் பொருட்களை சேகரித்து மாற்றுத்திறனாளிகளின் இல்லங்களுக்கே சென்று வழங்கும் மாபெரும் பணியாளர். அவருக்கு விருது வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. ஆர் சக்திவேல், மாச்சம்பாளையம். இவர் கொரோனா காலத்தில் 24x7 உதவி மையம் அமைத்து சமூக சேவை புரிந்தவர். பள்ளி மாணவர்களுக்கு சிலம்பு பயிற்சி அளித்து வருபவர். பல சமூக அமைப்புகளுடன் இணைந்து பணியாற்றுபவர். அவருக்கு விருது வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. பாசறை ரமேஷ். இவர் கடந்த 20 ஆண்டுகளாக சமூக பணியாற்றி வருகிறார். கொரோனா காலத்தில் நிலவேம்பு கசாயம் ஆதரவற்றவர்களுக்கு.
உணவு, ஏழை எளியவர்களுக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்கியுள்ளார். இரத்த தான முகாம் நடத்தியதுடன் மனைவியும் இவரும் உடல் உறுப்பு தானத்துக்கு பதிவு செய்துள்ளனர். அவருக்கு விருது வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. KSP Sekar, இவர் ஆட்டோ ஓட்டுநர். கொரோனாவில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வாகனம் கிடைக்காத நிலையிலும், தனியார் ஆம்புலன்ஸ்கள் அதிக கட்டணம் பெற்று வந்த நிலையிலும், சாமானியர்களின் உயிரை காத்திட தனது ஆட்டோவில் குறைந்த கட்டணத்தில் பலரை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றுள்ளார். மேலும் வயதானவர்களுக்கு தேவைப்படும் மருந்து மாத்திரைகளை நண்பர்கள் உதவியுடன் வீடு தேடி வழங்கியுள்ளார். திரு KSP Sekar அவர்களுக்கு விருது வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. ஜெகதீசன் இருக்கீங்களா? பல ஜெகதீசன் இலவசமாக வழங்கும் சேவை செய்து வருகிறார். மேலும் குறிச்சி நகராட்சி மற்றும் கோவை மாமன்ற உறுப்பினராக தனது வித்தியாசமான அணுகுமுறையால் மக்கள் சேவையாற்றி வருகிறார். அவருக்கு விருது வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. வானவில் கனகராஜ், வானவில் பொதுநல இயக்கம், சுந்தராபுரம் பகுதியைச் சேர்ந்த இவர் 1990களில் வானவில் மக்கள் நற்பணி இயக்கத்தை துவங்கி மருத்துவ முகாம் உள்ளிட்ட சேவைகளை தொடர்ந்து வழங்கி வருகிறார். இவரது இயக்கத்தின் மூலம் 8347 யூனிட் ரத்தம் பெற்றுக் கொடுத்துள்ளார். பல அமைப்புகளில் முன்னின்று செயல்படும் செயல்பாட்டாளர். அவருக்கு விருது வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. நன்றி.